பெருமானார் காலத்தில் ஒரு வாலிபர், அவர் ஏதோ ஒரு வியாதியில் மூத்தாக போகிறார். சின்ன வயசில் மரணிக்கிற நிலைமையில் இருக்கிறார். அவருக்கு மக்கள் கலிமா சொல்லி கொடுக்குறாங்க, எல்லா வார்த்தையும் வருது, கலிமா வரமாட்டிருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போனாங்க, அவங்களும் கலிமா சொல்லி கொடுக்குறாங்க, அவர் வாயில கலிமா வரமாட்டிருக்கு. என்னப்பா என்னதான் செஞ்ச, கலிமா வரமாட்டிருக்குது? யாரோ சொல்லதான், என் தாயை நான் கொஞ்சம் கோவப்படுத்திட்டேன். என் தாய் ஹயாத்தா இருக்கிறாங்களா? இருக்கிறாங்க. கூப்பிட்டு வர சொன்னாங்க. பாரு, உன் மகன் இப்படி இருக்கிறான், உன் மகனை நீ மன்னிக்கல, நெருப்புல போட்டு அல்லாஹ் வதை செய்வான். உன் மகனை நெருப்புல போட்டு அல்லாஹ் துன்புறுத்துறதை நீ விரும்புறியா? நானே இப்போ கலிமா சொல்லி கொடுத்தா கூட அவருக்கு கலிமா வராது. நான் அல்லாட்ட பரிந்துரை செஞ்சா கூட அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். நீ மன்னிக்கணும், உன் மகனுடைய நரகத்தை விரும்புறியான்னு சொல்லி. அந்தம்மா இல்லை யாரோ சொல்லதான், நான் என் மகனை மன்னிச்சிட்டேன் என்று சொன்ன பிறகு அவருக்கு கலிமா வருது. அவர் கலிமாவோடு மொத்த போறார். அருமையானவர்களே, அப்படியானால் நீங்கள் பெற்றோர்களை துன்புறுத்தி இருந்தீங்கன்னு சொன்னால் மௌத்துடைய நேரத்தில் கலிமா வராதுங்கிற இந்த எச்சரிக்கை எவ்வளவு கடுமையானது யோசிச்சு பாருங்க. பெற்றோருக்கு அவர்கள் இறந்துட்டாங்க, மௌத்தாயிட்டாங்க. மௌத்தான பிறகு நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குது. ஒரு சஹாபி கேட்குறாங்க, யாரோ சொல்லலாம், என் தாய் தந்தையர் மூத்தா போயிட்டாங்க. மூத்தானதுக்கப்புறம் பல பேர் நினைக்கிறதே கிடையாது. நம்முடைய தாய் தந்தையரை நினைச்சா நம்ம அழுகணும், ஒரு நிமிஷம் அவங்கள நினைச்சு கண்ணீர் வடிக்கணும், எத்தனை வருஷம் ஆனாலும் சரி. இப்போ கேட்குறாங்க, யாரோ சொல்லதான் நான் என்ன செய்யணும்? பெருமானார் சொன்னாங்க, 4 விஷயம் இருக்குதுப்பா. ஒன்று, அவங்களுக்காண்டி துவா இஸ்திக்ஃபார் செய்யணும். தாய் தந்தையருக்காக துவா இஸ்திக்ஃபார் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு கேட்குற துவாவை விட இறந்து போன மண்ணறைக்கு போன உங்கள் தாய் தந்தையருக்கு துவா கேட்டுக்கிட்டே இருக்கணும். உங்கள் பிள்ளை உங்களுக்கு துவா கேட்கும். சரிங்களா? ஹதீஸில் வருது இல்லையா, 3 விஷயம்தான் மனுஷன் மூத்தான பிறகு பலன் தருவது. அதில் ஒன்று, அவன் விட்டுட்டு போன நல்ல புள்ள அவனுக்காண்டி துவா செய்யறான். அப்போ பெற்றோர்கள் அந்த மாதிரி பிள்ளைகளை உருவாக்கணும். இறந்து போன பிறகு மண்ணை அள்ளி போட்டாச்சு, முடிஞ்சு போச்சு. அம்மாவுடைய சொத்து இருக்குதா அதை மட்டும் பார்ப்போம், அது தனி சட்டம், அது வேற. அந்த தாய் தந்தையருக்காண்டி துவா செய்யணும். ரெண்டாவது சொன்னாங்க, அவர்களுடைய வசியத்துகளை நிறைவேற்ற வேண்டும். அவங்க வாழ்ந்த காலத்தில் வசியத்து செஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த வசியத்து என்ன? அவங்க யார்கிட்டயாவது ஏதாவது சொன்னாங்களா? ஏதாவது எழுதி வச்சிருக்கிறாங்களா? அவங்களுக்கு ஏதாவது கடன் இருக்குதா? அவங்க ஏதாவது ஹஜ்ஜி என்னங்க செய்யாமல் போயிட்டாங்களா? அதையெல்லாம் நிறைவேற்றணும். இதெல்லாம் பிள்ளைகளுடைய கடமை. மூணாவது சொன்னாங்க, இக்ராமு சதீகிஹிமா, பெற்றோர்களுடைய நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த நண்பர்களை பெற்றோர்கள் இறந்த பிறகும் அவங்களுடைய நண்பர்கள் ஹயாத்தா இருக்கிறாங்களா, அவங்கள போய் கண்ணியப்படுத்தணும், அவங்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கணும். உங்க பெற்றோருடைய அத்தாம்மாவுடைய உறவினர், அவங்களுடைய நண்பர்கள் ஹயாத்தா, உறவினர்களை நண்பர்கள் ஹயாத்தா இருக்கிறாங்க, அவங்களுக்கு போய் நீங்க அன்பளிப்பு செஞ்சு அவங்கள சந்தோஷப்படுத்தினா அவங்களுடைய ரூஹு சந்தோஷப்படும், ஹதீஸ்ல சொன்னாங்க. நாலாவது சிலத்து ரஹிமிஹிமா, பெற்றோர்களுடைய உறவினர்கள், நம்முடைய அத்தாவுடைய உடன்பிறப்புகள், அவங்களுடைய சகோதர சகோதரிகள், அம்மாவுடைய சகோதர சகோதரிகள், மார்க்கத்தில் அவங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு அந்தஸ்து இருக்கு. அடுத்த பயான் அதுதான் இல்லையா? தாயோடு பிறந்த ஹாலா, ஹாலாவுடைய அந்தஸ்து என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல் ஹாலத்து பி மன்சிலத்தில் உம், ஹாலாங்கிறவங்க தாய் மாதிரி. இப்ப தாய் இல்லை, தாயுடன் பிறந்த சகோதரிகள் இருக்கிறாங்களா, ஹாலா தாய் மாதிரின்னு சொன்னாங்க. குடும்பத்தில் மூத்த சகோதரன் இருக்கிறான்னு சொன்னா மூத்த சகோதரன் தந்தையை போன்று மதிக்கப்படணும்னு சொன்னாங்க. அது உறவுகள்ங்கிற அடுத்த தலைப்பில் நாம குடும்பத்தில் யாராருக்கு என்னென்ன மதிப்பு இருக்குது, இப்போ அத்தாவோடு பிறந்தவர்கள் அவங்களுடைய என்னங்க நம்முடைய பெரிய தந்தையோ அல்லது செச்சாமார்களோ இருக்கிறாங்களா, இந்த உறவுகளை எல்லாம் மதிக்கணும். நம்முடைய மாமமார்களை எல்லாரும் என்னங்க மதிக்க, இதெல்லாம் பெற்றோரை மதிக்கிற மாதிரி. இதெல்லாம் இறந்த பிறகு நீங்கள் தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டியது. அவங்க இறந்து எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய இஸ்திக்ஃபார்னால அவருக்கு தரஜா உயரும். ஒரு ஹதீஸில் வருது, ஒரு மனிதருக்கு அல்லாஹ் திடீரென்று ஆகிரத்தில் அவருக்கு பதவியை கூட்டிட்டான். அவர் கேட்கிறாரு, அல்லாஹ் இந்த பதவி இப்போ எப்படி கூட்டப்படுது, நான் தான் அமலே இப்போ செய்யலையே. இப்போ அல்லாஹ் சொல்லுவான், உன்னுடைய மகன் உனக்காக வேண்டி செய்த இஸ்திக்ஃபார், அந்த இஸ்திக்ஃபார்னால உன்னுடைய அந்தஸ்து இப்போது உயர்த்தப்படுதுன்னு சொன்னாங்க. நாம் செய்யக்கூடிய துவாக்கள் நம்முடைய தாய் தந்தையருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட காரணமாகலாம், அவங்களுடைய அந்தஸ்து உயர்த்தப்பட காரணமாகலாம், அவங்களுடைய மனசு குளிர்ச்சி அடையுது. எனவே இறந்த பிறகு அவர்களை மறந்து விடக்கூடாது.